அவர் விஜய்க்கு தான் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஏன்டா அவன் தான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தின்னு இருக்கிறான், நீ போய் லவ் லெட்டரை நீட்டுறியே, இதுக்கு பேர் என்ன தெரியுமா அப்படின்னு எங்க அண்ணன் அங்க கேட்க முடியாதத மீடியால. வேற என்னங்க அர்த்தம் அதுக்கு? தவெக மீது காதல் இருக்கு, காதல் இருந்து என்ன பண்றது? கல்யாணம் முடிஞ்சிருச்சே, ஒண்ணு டிவோர்ஸ் வாங்கணும், இல்ல அப்படின்னா இஎம்ஐல இருக்கணும். ரெண்டுக்குமே வழி வழி இல்லைன்ட்டாங்க. உங்க மேல அன்பு இருக்கு, பற்று இருக்கு, ஆனா நீங்க தள்ளியே இருந்தீங்கன்னு தள்ளி விட்டாங்க. அது நடிகர் என்கின்ற அடிப்படையில் இப்ப ஜனநாயகன் ஒண்ணு எடுத்திருக்கிறான். இந்த படம் வரட்டும், தமிழ்நாட்டின் மீதான காதல் என்னன்றத நீங்க பாப்பீங்க. அது அது என்னங்க அது என்னங்க அருவாள், அது என்னங்க ஏதோ ஒரு பைப்ல இருந்து ரத்தத்தை நக்குறாங்க டிராகுலா மாதிரி.
அது கேசரி ரீமேக் தானே.
ஆமா, கரூர்
இல்ல அந்த அளவுக்கு வீரியமாக அந்த கதாபாத்திரம் இருக்குன்னு சொல்ல வராங்க.
அந்த அளவுக்கு கரூருக்கு நெருக்கமா எடுத்திருக்கிறாங்க. கரூர்ல இப்படித்தான் நாற்பத்தோரு பேரை கொண்டுட்டு ரத்தம் குடிச்சு ரத்த ரத்த காட்டேரியாங்க இங்க.
I am waiting I am waiting இல்ல I am கம்மிங்னு சொல்றாருல அரசியலுக்கு.
எங்க கம்மிங்? எப்ப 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 கம்மிங் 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 அப்படின்றீங்க, எங்க கம்மிங்? நான் கேட்கல, பல பேர் கேட்கறாங்க. கரூருக்கு எப்ப கம்மிங், வேங்கை வயலுக்கு எப்ப கம்மிங்? இது பரவாயில்லைங்க, பக்கத்திலே இருக்கு பரந்தூர், அரை மணி நேரத்துல போயிடலாம் கான்வாய் எடுத்தோம்னா. ஆனா இந்த வர போயிட்டு இந்த வர சொசைட்டிக்கு அப்படின்ட்டு கிளம்பி போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆளை காணோம். நான் திரும்ப உங்களை வந்து பாக்குறேன் அப்படின்னு நான் எங்க போனேன்னு தெரியல.
இன்னைக்கு சிவகார்த்திகேயன் வந்து காலிலே விழுந்துட்டாரு விஜய் காலில்.
யாரு காலில் விழுந்துட்டாரு?
அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்றாரு, இது அண்ணன் தம்பிக்கான பொங்கல், இது நீங்க வந்து ஜனநாயகனை கொண்டாடுங்கன்னு சிவகார்த்திகேயன் சொல்லிட்டாரு, பாத்தீங்களா காலில் விழுந்துட்டாரு சிவகார்த்திகேயன் சொல்றாங்க.
அது வந்து ஒரு தம்பி எவ்வளவு கண்ணியமான மனுஷனா இருக்கான்றதை காட்டுது. ஆனா நீ என்ன பேசுன மேடையில, உன் டைரக்டர் என்ன பேசுனா மேடையில, கண்டவன்லாம் மோதி பாக்குறான், என்னடா அடிச்சு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து வசனம் பேசிக்கிட்டு இருந்த. எதுக்கு இந்த வசனம் பேசுற? என்ன காவியத்தை எடுத்து தள்ளிட்டீங்க? எடுக்கிறது பூராமே ரீமேக், பூராமே ரீமேக், பிங்க்கு ரீமேக்கு, இது ரீமேக்கு, எல்லாமே ரீமேக்குக்கு எதுக்குடா இவ்வளவு சீன் போடுறீங்க?
முன்ன பின்ன அப்படி இருக்க தட்டிலான்னு பாக்காதீங்க அப்படின்லாம் வச்சுலாம் சொன்னார்ல.
முன்ன பின்ன தட்டி பார்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு. நான்லாம் அப்படி முடிவு பண்ணலப்பா, சமூகம் முடிவு பண்ணும். ரெண்டு ட்ரெய்லர் வந்துருச்சுல்ல, நீங்க எடுத்து பாருங்க. சமுதாயத்துல இன்னைக்கு மக்கள் கொண்டாடுறதை எடுத்து பாருங்க. ஒரே மொத்த படத்தோட கதையும் சொல்லிட்டாங்க ட்ரெய்லர்ல. எதுல? பராசக்தியில. இங்கதான் ஓப்பனிங், இதுதான் பினிஷிங். இதுக்கப்புறம் என்ன ஒரு ரெண்டு மூணு சில விஷயங்கள் சொல்ல போறோம், அது என்னன்றதை தேட்டருக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. தமிழ்நாடே தெரிக்குது, தீ பரவட்டும் தீ பரவட்டும் தீ பரவட்டும்னு. அண்ணாவுடைய ரொம்ப முக்கியமான உரை தீ பரவட்டும் அப்படின்றது. அந்த தீ பரவட்டும் அப்படின்றத இந்திய எதிர்ப்பு போராட்ட காலகட்டத்திற்கு வைத்து எங்க சவத்திலெல்லாம் தீ பரவட்டும் எழுதுறான், ரயில் நிலையங்களில் எல்லாம் தீ பரவட்டும்னு எழுதுறான். அப்படி எல்லா இடம் இன்னைக்கு சோசியல் மீடியா ஓபன் பண்ணா தீ பரவட்டும் தீ பரவட்டும்னு.